ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்ல பிள்ளையே, நாளை செவ்வாய்க்கிழமையில் உன் வேண்டுதல்கள் எல்லாம் பலிக்கும். இந்த முருகப்பெருமான் சொல்வதை கேட்டு சந்தோஷமாக தூங்கு என் செல்லமே. வாழ்க்கையில் நீ சந்தோஷமாக வாழ வேண்டும் என்றால் இரண்டே இரண்டு வழிமுறைகள் தான். ஒன்று, கண்டுகொள்ளாமல் சென்று விடுவது. இன்னொன்று என்ன தெரியுமா? விட்டு கொடுத்து செல்வது. இந்த இரண்டு மட்டும்தான் நம் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வைத்துக்கொள்ளும். உன் கவலைகளுக்கான மூல காரணம் யாரிடமும் நீ அதீத உரிமையுடன் பழகுவதுதான். உரிமையுடன் பழகுவதுதான் பிரச்சனையில் முடிகிறது. ஆகவே நான் சொல்வது என்ன தெரியுமா? எதிலும் சற்று இடைவெளி விட்டு பழகினால் எந்த துன்பத்திற்கும் இடமே இருக்காது. புரிகிறதா? இப்போது அது அடுத்தவர்கள் உன்னை துன்பப்படுத்தி சந்தோஷமாக வேடிக்கை பார்க்கிறார்கள், அப்படித்தானே? போனது போகட்டும், இதுதான் உலகம் என்பதை தெரிந்து கொள். இனி மிக மிகமாக கவனமாக நடந்து கொள்வாய் அல்லவா? அவர்கள் உன்னை கஷ்டப்படுத்துகிறார்கள் என்றால் நீயும் அவர்களை கஷ்டப்படுத்த வேண்டும் என்று கூட மனதில் கூட எண்ண வேண்டாம். கஷ்டப்படுத்தாதே, அவர்களுக்கும் நமக்கும் வித்தியாசம் இல்லாமல் போய்விடும். அதற்காக நான் உன் சுயமரியாதையை இழந்து இரு என்று நான் சொல்ல மாட்டேன். உன்னிடம் எந்த ஒரு தவறும் இல்லை என்பது எனக்கு நன்றாக தெரியும். நான் சொல்வது என்ன தெரியுமா? துஷ்டனை கண்டால் தூர விலகு என்று தான் சொல்கிறேன். பொறுமையோடு காத்திரு. எந்த நட்பையும் உறவையும் இந்த முருகப்பெருமானின் அனுமதியின்றி ஏற்காதே. வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்று அறியாமல் வெளித்தோற்றத்தை மட்டுமே வைத்து இப்படி கற்பனையில் லயித்து கொண்டிருக்கிறாயே. உன் கனவுகளுக்கும் கற்பனைகளையும் நான் தவறு என்று சொல்லவில்லை. அவைகள் உன் வாழ்க்கையின் நிஜத்தில் இடம்பெற வேண்டும். அதற்குத்தான் விதியிடமும் மாயையிடம் போராடி கொண்டிருக்கிறேன். உன் கனவுகள் நடந்தால் உன்னை விட சந்தோஷமாக நான் தான் இருப்பேன். உன் கனவுகளும் கற்பனையின் ஆசைகளும் மிதக்கும் போது அந்த நேரத்தில் என் மனம் பதை பதைக்கிறது. என் பிள்ளை, நீ தவறாக பேராசையுடன் எதற்கும் ஆசைப்பட மாட்டாய் என்பது எனக்கு தெரியும். ஆனால் நீ நினைத்த விஷயங்கள் நடக்கவில்லை என்றால் உன் மனம் வருந்தும் அல்லவா? அதை பார்க்கும் சக்தி எனக்கு இல்லை. நல்ல வாழ்க்கையை வாழ வைக்கவே நிறைய விஷயங்களை உன் கண்முன் காண்பித்து நான் நடக்க வைக்கிறேன். அதை உணர்த்தவே உன் கற்பனைகளை வேண்டாம் என்கிறேன். என் வார்த்தைகளின் அசைவுகளை வைத்தே நான் கூறுவதை உணரும் நீ மாயை என்னும் வலையில் சிக்கி அனுமதிக்க மாட்டேன் என் செல்லமே.
எப்போதும் கூறுவேன் உன்னிடம் உனக்கு பிடித்த விஷயங்கள் எல்லாம் நடக்குமோ என்பதை நான் சொல்ல மாட்டேன். ஆனால் உனக்கு நல்லது மட்டும்தான் இந்த முருகப்பெருமான் நடத்தி வைப்பேன். அது உன் அன்பை ஏதனாலும் ஈடுகட்ட முடியாது. அந்த இடத்தில் உண்மையான பக்தி, தூய்மை, விசுவாசம், நம்பிக்கை, பொறுமை ஆகியவற்றுடன் இன்று போல் என்றும் இருப்பாய் என் செல்லமே. நான் சொல்வதெல்லாம் என்ன தெரியுமா? எப்பொழுதுமே நல்லதையே நினைத்து கொண்டிரு, நல்லதையே பேசு, நல்லதையே செய். எதிர்மறை எண்ணங்களோ எதிர்மறை பேச்சுக்களோ உனது வாயிலிருந்து புறப்பட வேண்டாம். அவ நம்பிக்கையை உண்டாக்கும் எந்த பேச்சுக்கும் உனது மனம் இடம் தர வேண்டாம். அனைத்தையும் செய்கிற இந்த முருகப்பெருமான் நான் இருக்கும்போது எல்லாம் சுபமாக நடக்கும் என முதலில் மனதார நினை. நான் அனைத்தையும் உனக்கு நிச்சயமாக மாற்றுவேன், ஏமாற்றுவேன் என எப்போதும் நினைக்க வேண்டாம். எனது சொல்படி கேட்டு நடந்தால் உனது வாழ்க்கை சொர்க்கமாக மாறும். நீ சொன்னதெல்லாம் நடக்கும். துன்பத்தின் பிடியிலிருந்து விலகி இருப்பாய். நானும் உனது கடவுளாக இருந்து ஜென்ம ஜென்மமாய் காப்பாற்றுவேன். ஆம் செல்லமே, மனதில் உள்ள சங்கடங்களை மறைத்து கொண்டு எத்தனை நாட்களுக்குத்தான் வாழ்வது? உன் மனதில் இருந்து நிம்மதியை எப்போதோ இழந்து விட்டாய். அமைதி வெறும் வார்த்தைகளில் இருக்கிறதே தவிர மனதில் இல்லையே. வெளியே சொன்னால் கௌரவம் போய்விடும் என நினைத்து மனதில் பூட்டிய விஷயங்கள் இன்று உன்னையும் உடலையும் சேர்த்து பாதிக்கும் நிலைக்கு உன்னை தள்ளி இருக்கிறது. எதையோ இழந்து விட்டது போன்ற பரிதவிப்பிலேயே ஒவ்வொரு நாளையும் நகர்த்தி வருகிறாய். மெல்ல மெல்ல நீ தளர்ந்து விட்டாய். சுற்றி இருப்பவர்களை பார்த்தால் எரிச்சலும் கோபமும் வருகிறது உனக்கு. என்னை புரிந்து கொண்டு தேற்றுவார் யாருமே இல்லை என மனதிலே தவிக்கிறாய். உன்னை தேற்றுவதற்காகவும் உனக்கு உதவிகள் செய்வதற்காகவும் இந்த முருகப்பெருமான் நான் உன்னோடு தானே இருக்கிறேன். உனது துக்க நாட்கள் எல்லாம் முடிந்து போய்விட்டது. கவலைப்படாதே. நாளைய பொழுது உனக்கான பொழுதாகத்தான் விடியப் போகிறது. பிறகு உனக்கான நிம்மதி உன்னை நிரந்தரமாக ஆட்கொள்ளப் போகிறது. எதையும் நீ சுலபமாக எடுத்துக்கொண்டு வாழ்க்கையில் ஜெயிக்கத்தான் போகிறாய். ஆம் செல்லமே, உனக்கு நிம்மதியும் நல்லதொரு சாந்தியும் கிடைக்கும். நாளைய பொழுது உனக்கான பொழுதாகத்தான் விடியப் போகிறது என்று சொன்னேன் அல்லவா? நாளை செவ்வாய்க்கிழமையில் உன் வேண்டுதல்கள் எல்லாம் நிச்சயமாக பலிக்கும். இந்த சாயப்பாவோடு சேர்ந்து நான் சொல்வதை கவனமாக கேள். முருகா முருகா என்று என்னை மனதார நினைக்கும் உன் பட்சத்தில் கூடிய விரைவில் உனக்கான காலமும் நேரமும் நல்லதொரு விதமாக மாறப்போகிறது.
உன் கவலையை கட்டாயம் நீக்குவேன். சற்று பொறுமையோடு இரு. மற்ற எல்லாவற்றிலும் நான் கேட்டதை கொடுத்தார் முருகா, ஆனால் இந்த ஒன்றை மட்டும் வருடக்கணக்கில் காக்க வைக்கிறாரே என குழம்ப வேண்டாம். நம்பிக்கை இழக்க வேண்டாம். உன்னை அதற்கு தகுதியாக்கி விட்டேன். எந்த நிமிடமும் நிச்சயமாக நல்லதொரு செய்தி உன்னை தேடி வரும். உற்சாகமாக இரு. ஏமாற்றியவர் வாழ்ந்ததும் இல்லை, ஏமாந்தவர் வீழ்ந்ததும் இல்லை. ஒன்றுமே நடக்கவில்லையே என்று குழம்ப வேண்டாம். உனக்குரிய கஷ்டமான நேரத்தில் கஷ்டத்தை நினைக்காமல் நிச்சயமாக முருகா முருகா என்று என்னை நினைத்துக்கொள். அந்த கஷ்டமே தெரியாமல் நான் உன்னை வெளியில் கொண்டு வந்து விடுவேன். ஆம் செல்லமே, உனக்கான விரைவில் மங்களகரமான செய்தி உன்னை தேடி வரப்போகிறது. உன் இல்லத்தில் எல்லோரும் வாழ்த்து தெரிவிக்கும் நாள் நிச்சயமாக வரும். ஆம் செல்லமே, மங்கள இசை முழங்க வான வேடிக்கையுடன் எல்லோரும் உனக்கு நல்லதொரு வாழ்த்துக்களை தெரிவிக்க அந்த நல்லதொரு நாள் நிச்சயமாக வந்துவிட்டது. பொறுமையோடு காத்திரு. நீ நினைத்த காரியங்கள் அனைத்தும் இந்த முருகப்பெருமான் முன்னின்று நிச்சயமாக நடத்தி தருவேன். உண்மையான அன்போடு நீ எதிர்பார்த்து தேடிய உன் உறவு நிச்சயம் உன்னை தேடி வரும். நீ எதிர்பார்க்காத நேரத்தில் நல்லதொரு மகிழ்ச்சியாக இருப்பதை பார்ப்பதற்காகவே இந்த முருகப்பெருமான் நான் இருக்கிறேன். நிச்சயமாக உன்னை கைவிட மாட்டேன் என் செல்லமே. ஆகவே என் வார்த்தையின் மீது முழு நம்பிக்கை வைத்து செயல்படு. வாழ்க்கையில் நீ உயர்ந்த நிலையை அடைவாய். வாழ்க்கையில் நீ ஜெயித்து கொண்டேதான் இருக்கப் போகிறாய். நாளைய பொழுது நல்ல பொழுதாகத்தான் விடியப் போகிறது என் செல்லமே. கவலைப்படாமல் இந்த முருகப்பெருமான் சொல்வதை கேட்டுவிட்டாய் அல்லவா? நிச்சயமாக உனக்கு நல்லதொரு வாழ்க்கை அமையப் போகிறது. நான் இருக்கிறேன் உன்னோடு. கண்மூடி நிம்மதியாக தூங்கு என் செல்லமே. நாளைய விடியல் நன்மையாகவே இருக்கும். நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம்.